எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த நியூ ஹாலண்ட் நாற்பத்தேழு பத்து டிராக்டர் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த நியூ ஹாலண்ட் நாற்பத்தேழு பத்து டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி இண்டிபெண்டன்ட் பிடிஓ லிவரு, சட்டில் ஷிஃப்ட்டுக்கு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் நிறையாவே இருக்குங்க. மற்றும் லிப்டோஸ்மெட்டிக் சுவிட்சு எல்லாமே உங்களுக்கு செவன் டைப்பாக பிடிஓன்னு ஸ்பெஷல் ஃபீச்சருக்கு நிறையா உள்ள வண்டிங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, பெரிய ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு பேனட்டுக்கு மேலே ஏறி போகிறதா தகடும் உங்களுக்கு போட்டிருக்காங்க. உங்களுக்கு கரும்பு ஏற்றுறப்ப கரும்பு இரும்பு இல்லை கீழே உழுவாமல் இருக்கிறதுக்காக ஒரு சேஃப்டி பர்பஸுக்கு இந்த பலவை போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணான்னா அந்த பலவையை வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிக்கலாம். வண்டி உங்களுக்கு சேறு ஓடாத வண்டிங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரிஜினல் டயர் பதினாலு சைஸ் டயருங்க. ஒரு ஐம்பது பைசாவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குது. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு டிராக்டர் ஃபோட்டோஸ் ப்ளீஸ் பண்ணால் தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரை மெருகவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க. டிராக்டருக்கு ஓனர் இருக்கின்ற விலை நிமித்தம் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்லாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மாதிரி கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.
அகிரிடெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.